கீழக்கரை முகதினியா மெட்ரிக் பள்ளி ஆண்டு விழா நடைபெற்றது. இராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரை வடக்கு தெரு முகதினியா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி 12ஆம் ஆண்டு ஜூனியர் பட்டமளிப்பு விழா, 28ஆம் விளையாட்டு விழா மற்றும் ஆண்டு விழா நடைபெற்றது. மழலையருக்கு திருச்சி மாவட்ட காவல் முன்னாள் கண்காணிப்பாளர் ஏ. கலியமூர்த்தி பட்டம் வழங்கி கௌரவித்தார். படிப்பில் சிறந்த பேச்சு, கவிதை போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு இராமநாதபுரம் முகமது சதக் ஹமிதா மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முதல்வர் முனைவர் AR Nadira Banu பரிசு வழங்கினார். பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு தாசில்தார் KM Tamim ராசா பரிசு வழங்கி பாராட்டினார். தாளாளர் அல்ஹாஜ் EMS mouse Mohideen, செயலாளர் முனைவர் MH Syed Radeen தின், முதல்வர் முனைவர் NM ஷேக் சேகு சகுபான் பாதுஷா மற்றும் மாணவ மாணவியர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர்.